பாடசாலைகள் மற்றது கிராம சேவை அலுவலகங்கள், மண்டபங்கள் அப்படியான இடங்களில் வந்து தங்கி இருக்கணும். இடம் காணாது போல என்ன வெள்ளத்துக்குள்ளால தான் போய் கொண்டிருக்கிறோம். ஐயா ஆனா தண்ணி ஓடுதா? மண்டபத்தில் வந்து மக்கள் வந்து இருக்கணுமா? இங்கே தான் இடம்பெயர்ந்து நிற்கணும். இது
எல்லாருக்குமே ஃபுல்லாக தண்ணியெல்லாம் போயிட்டு.
இந்த கிணறு எல்லாம் வந்து நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் மழை விடுற மாதிரி தெரியவே இல்லை.
நீங்கள் என்ன கடைசியாக வந்து பிடிக்கிறீங்க, உதவி செய்கிறீங்களோ பார்ப்போம்.
எங்களுக்கு எங்கே எங்கே கொடுக்கலுமோ அந்த இடத்துலாம் கொடுக்குறோம்.
இல்லை பன் போட்டுங்க. இந்த பிரதேசத்தில் மட்டும் 500 குடும்பங்களுக்கிட்ட இந்த தண்ணியால் பாதிக்கப்பட்டிருக்கு. சமூகங்கள் இது எங்கள் பாடசாலைகள், ஆரம்ப பாடசாலைகள் இதில் இருக்கிற எல்லா மக்களோட வீடுகளும் வந்து தண்ணிகளை வந்து இந்த சீற்றத்தால் வந்து 12 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறோம். இந்த ஸ்கூலில் வந்து எக்கச்சக்க பேர் வந்து இந்த வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ இலங்கையில் வந்து இந்த புயலின் தாக்கம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. யாழ்ப்பாணத்தில் இப்போ அதன் பாதிப்புகள் எல்லாமே வந்து நாங்கள் தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறோம். அதன் காரணமாக வந்து யாழ்ப்பாணத்தில் வெள்ளம் ஏற்பட்டு கணக்கு பேர் வந்து குடிபெயர்ந்து பாடசாலைகள் மற்றது கிராம சேவை அலுவலகங்கள், மண்டபங்கள் அப்படியான இடங்களில் வந்து தங்கி இருக்கணும். அவைகளுக்கான அவசர உதவிகளும் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் வந்து இந்த அனர்த்தம் காரணமாக வந்து 12 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறோம். அது ஏனையின் வீதி, அப்படியான மன்னார் வீதி, அப்படியான வீதிகளில் தாண்டி வந்து நீர் பாயிரபடியாக வந்து அந்த வீதி போக்குவரத்துகளும் வந்து தடைப்பட்டிருக்கு. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வந்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மண்டபங்கள் மற்றது பாடசாலைகளில் இடம்பெயர்ந்து இருக்கிற மக்களுக்கான அவசர உணவு தேவையை வந்து நிவர்த்தி செய்கிறக்காண்டி உணவுகள் கொடுக்க போகிறோம். JCC 2010ஆம் ஆண்டு பழைய மாணவர்களாக எல்லாருமே சேர்ந்து கொண்டே கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஒரு இடத்துக்கு மட்டும் இல்லை, கணக்கு இடங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதில் பார்த்தாலும் தெரியும், இதுக்குள்ள வந்து பான் வச்சுக்கிறோம். இது வந்து ஒரு இடத்துக்கு இப்போ முதலாவதாக போகிற இடத்துக்கு மட்டும் தான் எடுத்துருக்கிறோம். இனி அடுத்த அடுத்த இடங்களுக்கு வந்து கணக்கு இடங்கள்லேருந்து அழைப்பு வந்திருக்கு. என்ன இந்த இடங்கள்லேருந்து அழைப்பு வந்திருக்கு?
எங்களுக்கு வந்து சித்தங்கேணி, சொல்லிபுரம், சாந்தை, அளவெட்டி, இன்னும் சாவச்சேரி, நெல்லியடி, இதெல்லாம் கோல் வந்திருக்குது.
சாந்தை, அளவெட்டி, அப்படி
இப்போ முன்னுக்கு சொன்ன அரைவாசி இடத்துக்கு போகணும்.
போகணும்
மிச்சம் இன்னும் நிறைய இடத்துலேருந்து கோல் வந்து கொண்டு இருக்குது. இதை விட முன்னுக்கே நிறைய செய்துட்டோம்.
செய்திட்டோம். இந்த அவசரமான இக்கட்டான சூழ்நிலையில வந்து நீங்களும் உங்களால் இயன்ற உங்களோட பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு உதவிகளை வழங்குங்க. உதவிகள் வந்து தேவையான நேரம் தான் போய் சேரணும். தேவையில்லாத நேரம் கிடைக்கிற உதவிக்கு பிரயோசனமே இல்லை. வெகு சீக்கிரமாக வந்து இந்த சூழ்நிலையிலிருந்து மீளணும் என்று வேண்டிக் கொண்டுவோம். அம்பாள் பேக்கரிக்கு வந்திருக்கிறோம். என்னதுக்காகண்டா பான் வேண்டாக்கு. இங்கே வந்து இன்னும் பான் முடிஞ்சுதான் வந்துட்டு இன்னும் ஒரு கடைக்கு போய் தான் எடுக்கணும். இங்கே இருக்கிறத வேண்டிட்டு போகிறோம்.
பான் வந்து காணாது. ஏன்னா வந்து எக்கச்சக்க மக்கள் இருக்கிற மண்டபடியாக வந்து அடுத்ததாக வந்து இந்த பேக்கரியிலேயே வந்து வேண்டக்காண்டி வந்திருக்கிறோம். உடனே உடனே பேக்கரியில் இருக்கிற பானுகள் எல்லாம் முடியுது. ஏன்னா வந்து கணக்கு பேர் இருக்கிறபடியாக வந்து பெருசாக இல்லை. அதனால் கணக்கு இடத்துல வேண்ட வேண்டியதாக இருக்குது. என்ன இருக்காமாண்ணா? இதில் வந்து 50 ராத்தல் பான் சொல்லியிருக்கிறோம். இடம் காணாது போல் என்ன?
அங்கே சைட்டில் போடலாம் தானே.
ஓகே ஓகே, போடலாம், உள்ளுக்குள்ளே போடலாம். என்ன இருக்காண்ணா? அவ்வளோதான். ஓகே ஓகே,
நெஞ்சால இருந்தேன்.
உள்ளுக்குள்ளே சீட்டுக்கு இல்லை. ஓ, அங்கே உள்ளுக்குள்ளே வைக்கலாம். ஆனால் இதில் எல்லாம் வந்து சரியான வெள்ளமாக இருக்குது. வெள்ளத்துக்குள்ளால தான் போய் கொண்டிருக்கிறோம். வெளியில் வந்து மழையும் பெய்த வண்ணம் உள்ளுக்கும், மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. ஐயா ஆனா தண்ணி ஓடுதா? இதில் வந்து வட்டுக்கோட்டை மாவடி பகுதியில் வந்து இதில் இடம்பெயர்ந்து இருக்கிற ஆட்களுக்கு வந்து கொடுக்க வந்திருக்கிறோம். இப்போ மழை பெய்ந்து தான் இருக்குது. மழை வந்து இவ்வளோ நேரம் பெய்யலை. இப்போ வந்து மழைக்காலம் வந்து பெய்ய தொடங்கிட்டு இந்த இடத்துல மண்டபத்தில் வந்து மக்கள் வந்து இருக்கணுமா.
இதே விட வெள்ளத்துக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டோம்மா.
இதுக்குள்ளேயும் வந்து தண்ணி நிற்குது என்ன?
அது
ம், சர்ச்சா அது?
சரி, இது
ஓகே. ஆ, வீடியோ பார்க்குறேன் நீங்கள். நான் இங்கே தான் இடம்பெயர்ந்து நிற்கிறேன். இது ஒரு சர்ச் உண்டு. இது எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
இதுக்குள்ள வந்து 20 குடும்பத்துக்கிட்டே இருக்குது.
ஆ, எல்லாருமே வந்து வீட்டில் இருந்து வீட்டில் ஃபுல்லாகவே தண்ணி தானே?
வீட்டில் ஃபுல்லாக எல்லாருக்குமே தண்ணி.
ரைட் ரைட், எல்லாருமே இங்கே தான்.
மற்ற சேர்ச்சிலாம் வந்து இருக்கிறோம் நாங்கள்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
மற்ற சாப்பாடு பெரிய கஷ்டமாக இருக்குது.
எத்தனை நாள் இங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து போன வியாழக்கிழமையிலேருந்து இருக்கிறோம். முதல் மழை வந்துச்சு தானே, தொடக்கத்துலேருந்தே இங்கே இருக்கிறோம்.
ஆ, தொடக்கத்துலேயே மூட்டிட்டு.
ஃபுல்லாக வெள்ளங்கள்லாம் வீடு வேலை பார்க்குறேன்னா பார்க்கலாம்.
ஆ, ஓகே ஓகே. ஆ, ஓகே ஓகே, பக்கத்தில் இருக்குது.
பக்கத்தான் இந்த ஒழுங்கு தான் ஃபுல்லாக ஃபுல்லாக இல்லை எல்லாருக்குமே ஃபுல்லாக தண்ணியெல்லாம் போயிட்டு
ஆ, ஓகே ஓகே, சரி சரி சரி. இன்னும் பத்தே இல்லை என்ன?
இன்னும் பார்த்தே இல்லை. சின்ன பிள்ளை மாப்பட்டிகள் அதுகளுக்கு தேவைப்படுது, பிஸ்கெட்டுகள்
ஆ, அதான்.
Okay
ஏதாவது பார்த்து நீங்கள் அதான் உதவிகளை பார்த்து செஞ்சீங்களா? மற்ற வயசு போனாக்களும் இருக்கணும், ஏதாவது பார்த்து உதவிகளை செஞ்சீங்களா?
ம்.
right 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 உங்கள்
எத்தனை குடும்பம் இதுக்கு இருக்கணும் இப்போ?
இது 20 குடும்பத்துக்கிட்ட இருக்கணும்.
அப்போ இன்னும் ரெண்டு இடத்துல இருக்கணும்னா அங்கேயும் அவ்வளோ பேர் இருக்கணும்.
ஓ, அது அங்கால வேறு குடும்பம், இந்த குடும்பம் இதே பிரிவு தான், அங்கால வேறு ஸ்டேஜில் இருக்கணும்.
ஆ இடம் காணாத.
ஓ, இடம் காணாத அளவுக்கு இருக்கு.
ஆ ஓகே ஓகே. இப்போ பார்க்கலாமா உங்கள் வீடு இருக்கா?
ஓ, போய் பார்க்கலாமா?
இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 20 குடும்பங்கள்கிட்ட இந்த சர்ச்சில் வந்து இருக்கணும். அதோட அவையில் இந்த வீடுகளை ஒருக்கா பார்வையிடறக்காண்டி போயிருக்கிறோம். கிட்டத்தட்ட நல்லூரில் மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகள்லேயும் வந்து பல பேர் வந்து இடம்பெயர்ந்திருக்கணும். இல்லை இல்லை வேணாம் வேணாம், கூட வேணாம் கூட வேணாமா, வேணாம் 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 ஐயா வேணாம். இல்லை இல்லை வேணாம் வேணாமா, நீங்கள் தண்ணிக்கு வேணாம் வேணாம் கூட வேணாம் வேணாம் வேணாம், அது பிரச்சனை இல்லை.
ரோட்டு ஃபுல்லாக போய்
வளமையாக மழையண்டா இந்த இடத்துல தண்ணி வர்றதா?
பழமையாக வாரது
ஆ ரைட். இங்கே இங்கே வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணியா?
இருந்து
உங்களோட வீட்டை பாப்போம். எல்லா வீடுகளுக்குலையும் தண்ணி தானே இங்கே பார்த்தீங்களா?
வத்தி
இப்போ கொஞ்சம் மாற்றிட்டு ஒரு இடத்துல மாற்றிட்டு
இன்றைக்கு கொஞ்சம் மழை இல்லை, மழை இல்லாதபடியாக வந்து வத்திட்டு இல்லாட்டி வந்து
நேற்று இந்த மழை இல்லை கிட்டத்தட்ட பார்த்தா தெரியும்.
ரைட் ரைட் முழங்காலுக்கிட்ட தண்ணி வந்திருக்கு என்ன?
முழங்கால் கிட்ட தண்ணி தான்.
சரி சரி ரைட்.
அங்கால எல்லாம் இன்னும் நிறைய எங்களோட வீடெல்லாம் ஃபுல்லாக தகரம்.
இது எந்த வீடு?
ஆ ஓகே ஓகே சரி
எங்க வீடு தண்ணியாக இருக்கு.
ரைட். இப்போ வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும், நல்லூர் ஆண்டின பகுதியில் மட்டும் இல்லை, பரவலாக வந்து யாழ்ப்பாணத்தில் கணக்கு பேர் வந்து இடம்பெயர்ந்து கணக்கு இடங்கள்ல எல்லாம் இருக்கணும். உங்களோட உங்களோட பிரதேசத்தில் கட்டாயமே இருப்பினம். விசாரித்து பாருங்கள், அவைகளுக்கு உங்களால் முடிஞ்சதை வந்து செய்யுங்க.
எல்லாரும் பிடிக்கிறீங்க, ஒன்றும் செய்கிறீங்க இல்லை. அதுதான் பிரச்சனை.
இல்லை இப்போ அடுத்த என்ன சொல்றது, நான் வந்து அரசியல்வாதி ஒன்றும் இல்லை.
அதான்
படித்தபடியில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இப்போ உங்களுக்கு உங்களை மாதிரி இந்த இங்கே மட்டும் இல்லை, இப்போ பரவாயில்ல எல்லாரும் உதவி செய்து கொண்டு வர எங்களால் ஏழுமானது.
ரைட். இங்கால இருக்கிற வீடுகள் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ள தான் மூழ்கி இருக்கு.
ஒரு ஆளுக்கு 200 காணி கொடுக்குறதுனாலும்
ஐயா சொன்னார், எல்லாரும் வந்து வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க, ஒன்றும் செய்கிறார்கள் இல்லையாட்டு. இப்போ இனி இளைஞர்கள் நினைச்சாதான் ஏதாவது செய்யலாம் ஐயா.
ஜீன்ஸா கொஞ்சம் மேல
ஆ
ஜீன்ஸ் எங்களோட வீடு தான்
ஆ ரைட் ரைட் ரைட். எதுவும் கூட வீடு தான் இங்கே.
ஒரு பைப்பில்
ஃபுல்லாக போயிட்டுது. இனி இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா தான் சமையல் சாப்பாடு.
சரி சரி சரி. இப்போ தண்ணிக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
தண்ணிக்கு அந்த முன்னுக்கு இருக்கு பைப்பில், அப்போ அதில் எடுக்கிறேன் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே.
மழை முடியாத மண்ணை படைச்சிட்டாங்க. ஒரு ரோடு
டாய்லெட் ஃபிட்டெல்லாம் மூடிட்டு.
ஆ டாய்லெட் ஃபிட்டெல்லாம் நிரம்பிட்டு என்ன இங்கால இந்த பிரதேசம் என்ன பிரதேசம்?
உள்ளுக்க போய் பார்க்க போறீங்களா வீட்டுக்கு? அவ்வளோ காலி கோயில்.
மூணா காலையில்
மூளாய் காளி கோயிலடி. இந்த பகுதியில் இருக்கிற எல்லா வீடுகளும் வந்து இங்கே வெள்ளத்தில் மூழ்கிட்டு இவையெல்லாம் வந்து அந்த மண்டபத்தில் இருக்கணும். இது மாதிரி வந்து அந்த அரசடி பகுதியில் நிரம்பினாக்கள் எல்லாருமே வந்து லேடிஸ் காலேஜில் வந்து இருக்கணும்ன்ற தகவலும் வந்திருக்கு.
கிணறெல்லாம் தண்ணி மூடி விட்டு.
ஆ right right.
ஓ
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிணறெல்லாம் வந்து முட்டிட்டு இந்த கிணத்து தண்ணியும் வந்து கொஞ்ச நாளைக்கு பாவிக்க இல்லாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா வந்து எல்லா தண்ணியும் வந்து கலக்க வலிக்கணும். இல்லை நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. மழை வந்து பிளக்க தொடங்கிட்டு இங்கே ஃபுல்லாக மழை விடுற மாதிரி தெரியவே இல்லை. அடுத்தடுத்த இதுகள் இதுக்குள்ள வேற இன்னுமே தாக்குதுண்ணே.
இதுக்கு நல்லா தாங்க பார்த்தீங்களா? நீங்கள் என்ன கடைசியாக வந்து பிடிக்கிறீங்க, உதவி செய்கிறீங்களோ பார்ப்போம், என்ன செய்றீங்கன்னு பார்ப்போம்.
நாங்கள் அது
பானை சாப்பாடு வந்து தந்துருக்குறோம்.
பானை தான் விழுந்தாருங்க சாப்பாட்டு.
தண்ணி எங்கே எடுத்தாரீங்க?
ஏன்றதை எல்லா இடமும் கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு மட்டுமண்டு இல்லை, இப்போ யாழ் மாவட்டத்தில் எங்களுக்கு எங்கே எங்கே கொடுக்கலுமோ அந்த இடத்துல எல்லாம் கொடுக்குறோம்.
ம்
எங்களுக்கும் பெரிய வருமானம் இதெல்லாம் இல்லை.
எல்லாம் மாணவர்கள்லாம்.
மாணவர்
நாங்களும் இப்படிதான் எடுத்து எடுத்து கேட்டு கேட்டு.
ஓ ஆ
நாங்கள் இப்போ என்ன சொல்லுங்க, ஏழுமானது கட்டாயம் செய்வோம்.
சரி சரி.
இப்போ மாப்பட்டி அதெல்லாம் எங்களுக்கு பார்க்குறோம் உங்களுக்கு வழியில் தர்றது.
ஆமாம், பார்த்து செய்யுங்க, இது முதல்களை செய்யுங்க.
காடு
உங்களுக்கு என்ன சொல்றது
நாங்களும் சரி பாருங்க, எல்லாம் வெள்ளங்கள் வீடெல்லாம் ஒரே தண்ணி.
ஆ ரைட் ரைட். உள்ளுகளையும்
ஹலோ
கல்லொன்று இருக்கும்.
ஆ கல்.
சொல்லுங்க பாருங்க,
ஓகே ஓகே.
ஓமக்கா, நான் சாப்பாடு கொண்டு போய் அடிச்சு
இந்த
இதெல்லாம்
ஆ இதில் இந்த தண்ணி வராமல் இதுக்குள்ள பன் போட்டுங்க.
எல்லாம்
ஆ இதுக்குள்ள எல்லாம் வந்து தண்ணி போய் வத்தி இருக்கு என்ன?
தண்ணி பத்திரிக்கை
Okay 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 okay.
இரவு மழை இல்லை தானே, அதெல்லாம் வத்திருக்கு.
இப்போ இரவு அடுத்த மழை ஒன்று பெஞ்சாதான் என்னமே தெரியும் என்ன. இந்த வீடுகளுக்குள்ள இருக்கிறார்கள் வந்து முழுமையாக தண்ணி வத்தாமல் திரும்ப இந்த இடத்துக்கு வரவே இயலாது. இன்னும் 2 நாட்களில் தான் தெரியும் மழையா என்ன கட்டமண்டு.
இந்த இடம் ஒன்றும் செய்யலாம்.
ம்
வந்து மட்டும் அதுக்கான அண்ணா இருக்கணும்.
கோழிகளுக்கு சாப்பாடு வச்சுருவேன்.
கோழிகளுக்கு எங்கே சாப்பாடு தான் வைக்கணும்.
இதில் மரமெல்லாம் முறிஞ்சு கிடக்கோ இல்லாட்டி நீங்கள் வெட்டினீங்க?
மரம் முடிஞ்சாங்க, முடிஞ்சிடாது,
ஆ ஓகே ஓகே.
வெட்டி விடவே முடிஞ்சாது. அந்த மாதிரி
இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களோட வீடுகளும் வந்து தண்ணிகளை மூழ்கிட்டு
அந்த போக்குவரத்து பேசுகிறேன். இது காலங்காலமாக இப்படித்தானே பெய்யும். பெய்யும் மண்ணு பறிக்கணும், வசதிகளும் குறைவாக. அப்போ பல்ல காஞ்சி அழகாக தண்ணி
இப்படி வந்து நாங்கள் செய்கிற மாதிரி வந்து பல பக்கத்தால் பல பேர் செய்து கொண்டு இருப்பீங்க. எல்லாருக்குமே வந்து நன்றி. இந்த சீற்றம் முடியும் மட்டும் ஏழுமானதை செய்யுங்க. ஏன்னா வந்து இந்த நேரங்கள்லாம் செய்ய வேண்டிய நேரம், அதாவது தேவைகள் இருக்கிற நேரம் தான் கொடுக்கணும், இல்லாட்டி தேவையே இல்லை. இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இங்கே தான் தங்கி இருக்கணும். இன்றைக்கு தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அதுதான் ஆமாங்க.
சரி, இப்போ வந்து அடுத்த இடத்துக்கு வந்து போயிட்டோம். இங்கே வந்து இன்னுமே வந்து மக்கள் இருக்கணும், இருந்தோன்னு தான் இருக்கணும். கிட்டத்தட்ட இந்த பிரதேசத்தில் மட்டும் 500 குடும்பங்களுக்கிட்ட இந்த தண்ணியால் பாதிக்கப்பட்டிருக்கு. அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இலங்கை பூரா வந்து இந்த சீற்றத்தால் வந்து 12 பேர் வந்து உயிரிழந்திருக்கணும்ன்ற விஷயம் வந்து இந்த நேரத்தில் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த சீற்றம் வர்றதுக்கு முன்னாலே வந்து இவ்வளவு இன்றைக்கு வந்து சீற்றம் வந்த ஒரு புயல் ஒன்று தாக்கினா வந்து எப்படி இருக்குமென்று நினைச்சு கூட பார்க்காத இருக்கு. கூடுதலாக புலம்பெயர் தமிழர்கள் வந்து இங்கே ஊரில் என்ன நடக்குது, என்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை வந்து உடனுடனே பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் இந்த காணொளி நிலவரங்கள் எல்லாமே இப்படி தான் இருக்குது. களத்தில் இருந்து உங்களுக்காக நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். உங்களோட பிரதேசங்கள் நீங்கள் வந்து பல பல ஊரில் இருந்து தான் போயிருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வயல் கரையில எல்லாம் தண்ணி வந்து வயலில் வந்து தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. இந்த முறை விளைச்சல் வந்து தைக்கு வந்து அறுவடை செய்கிறவ என்ன மாதிரி போக போதோன்னு தெரியலை. இப்படி வெள்ளம் முடிஞ்சாலும் வந்து இது பாதிப்புகள் ரெண்டு எங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய பயணிக்க போகுது. ஏன்னா வந்து அரிசின்ற விலை, நெல்லுன்ற விலை எல்லாமே வந்து கூட போகுது. இப்போவே என்னென்னு சொல்கிறது, கோழி இறைச்சி வந்து 1000 ரூபாய் விற்கப்பட்டது இன்றைக்கு நேற்று பெய்த மழையின் காரணமாக வந்து இன்றைக்கு 1400 ரூபாய் கிட்ட வந்து விற்கணும். அதே மாதிரி பொருட்களோட விலைகள் எல்லாமே வந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம், சாந்தை என்ற பகுதியில். இதில் தான் மக்கள் எல்லாருமே வந்து நிற்கணும் இந்த இடத்துல.
அப்ப அங்க பிரச்சனை இல்லை.
கூடுதலாக இந்த பகுதிகளுக்குள்ள வெள்ளம் நிற்கிற பகுதிகளுக்குள்ள இருக்க சன சமூக நிலையங்கள், பாடசாலைகள், ஆரம்ப பாடசாலைகள் அப்படியான இடங்களில் மக்கள் வந்து தங்கி இருக்கணும். இங்கே வந்து எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்?
இந்த மொத்தம் எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டு இருக்கு?
30 குடும்பம்.
இங்கே இருக்குது அப்படி.
என்ன இருக்குன்னா அங்கெல்லாம் வீடுலாம் இருக்குது. வீடுலாம் மூடி எல்லாம் காத்தால அடிச்சு கொஞ்சம் அது இங்கே ஆனால் பரவாயில்ல, எல்லாம் படுக்கிறதுக்கு வசதியெல்லாம் வந்து தான் இருக்குது. இதுதான் ஒரு இது இதுன்னு இருக்கு.
ஓகே.
சின்ன பிள்ளைலாம் கூட எங்க
சங்கானையில் வந்து நிற்கிறோம். சங்கானையில் பான் பண்ணுறக்காண்டி வந்துருக்கிறோம். அடுத்த இடத்துக்கு போகணும். அவையிலும் வந்து 70 பேருக்கிட்ட குடும்பங்கள் இருக்கணுமாம். அப்போ அடுத்த இடத்துக்கு போகிறக்காண்டி இதில் பான் பண்ணுறக்காண்டி வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து இதில் வந்து ரெண்டு ரெண்டு ராத்தெல்லாம் நம்ம இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து எடுக்கிறது வந்து சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து மழை வெள்ளம் மண்டைக்கு உடனே வந்து மக்களை தான் வேண்டிவிடும். அதனால் எடுக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. பெருசாக இல்லை. மற்ற பேக்கரிலையும் பார்த்துனாங்களும் அங்கேயும் இல்லை. அதான் அந்த டவுனுன்றபடியே அங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. பார்ப்போம், இல்லாட்டி மாற்று ஏற்பாடுகள் ஏதாவது செய்யத்தான் வேணும். நாங்கள் அடுத்த இடத்துக்கு போய் கொண்டு கேட்க இதில் பார்த்தீங்கன்னா காற்று இல்லாமல் இருக்கு. எவ்வளோ காற்று அப்படி அடிச்சிட்டு போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த குளங்கள் எல்லாம் முட்டி தான் இருக்குது. மழை லைட்டாக தூறிக்கொண்டு தான் இருக்குது. இப்போ அங்கே எடுக்க இல்லாதபடியாக இங்கே மானிப்பாய்க்கு வந்திருக்கிறோம். இந்த ஹோட்டல் பேக்கரியில் தான் பான் பண்ணுறக்காண்டி வந்திருக்கிறோம். இங்கே இருக்குமோன்ற ஒரு கேள்வி. இங்கே வந்து எடுத்துட்டோம். சந்தையில் வந்து மரக்கறிகள் வேண்டியிருக்கிறோம். தக்காளி, உருளைக்கிழங்கு, தேங்காய், வெங்காயம் எல்லாம் சாம்பார் வைக்கிறக்காண்டி அவையிலேயே சாம்பார் வைக்கணும்னு சொன்னவர். அதனால் எல்லாம் பொருட்களும் வந்து வேண்டி கொடுக்க போகிறோம். இதில் வந்து இன்னும் கணக்கு பேர் இருக்கிறபடியாக வந்து இந்த பேக்கரியிலேயே வந்து வேண்டி நாங்கள் இங்கே பான் காணாதண்டு. இதில் வந்து இந்த வாசிய சாலையில் தான் வந்து தங்கி இருக்கிறமாகும் மக்கள் எல்லாருமே வந்து. இதில் சொன்னால் அதில் இந்த பாடசாலையிலேயும் வந்து மக்கள் வந்து இடம்பெயர்ந்திருக்கணுமா. இதுலேயும் இடம்பெயர்ந்திருக்கணும் பாருங்க. தண்ணி வந்து எல்லாருமே வந்து இந்த இடத்துல இடம்பெயர்ந்து இந்த ஸ்கூலில் வந்து எக்கச்சக்க பேர் வந்து இந்த பிரதேசத்தில் வலிக்கிறார்கள், தங்கி இருக்கணும். இவைகளோட கதைச்சிட்டு போவோம். நாளைக்கு வேண்டிய விடிய தேவை உணவுக்காண்டி கதைச்சிட்டு போயிடும்.
சொல்லியிருந்தா முதல் எங்களுக்கு தெரியாது, இல்லைன்னா இப்போ பின்னேரத்துக்கு கொண்டு வந்துருப்போம்.
இப்படி வந்து யாழ்ப்பாணத்தில் கணக்க பேர் வந்து வேறு வேறு இடங்களில் இடம்பெயர்ந்து பள்ளிக்கூடங்களில் மண்டபங்களில் இருக்கணும். அவைகளுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்வோம். நீங்களும் உங்களோட பிரதேசத்தில் அப்படி இருந்தால் செய்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.